ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நம்ம ஒவ்வொரு தடவையும் ராசி பலன் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன்லேயும் நேர்லேயும் வந்து ராசி பலனை வாங்கிட்டு போகிறாங்க, கேட்டுட்டு போகிறாங்க. அவளுக்கெல்லாம் நான் சொல்லும்போது, இந்த பலன்கள் சொல்லும்போது, நான் சொல்கிறது வந்து ஆன்லைனில் பலன் சொல்லும்போது, அவளுக்கு இதில் பார்க்கும்போது டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போதும் உங்களுக்கு இந்த தசை, நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இந்த தசை நடக்க ஆரம்பிச்சது, இத்தனை வருஷம் கர்ப்ப செல்லு போக இத்தனை வருஷம் நடந்திருக்கும் அப்படின்ட்டு ஒவ்வொரு தசையாக சொல்லிட்டு வந்திருப்பேன், ஒரு புக்தியை சொல்லியிருப்பேன். இது வந்து எல்லாருக்கும் கொடுக்கறது. ஆனால் அதே மாதிரி இந்த ஆன்லைனில் நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்கும்போது, இந்த வாராந்திர பலன், தினப்பலன்லாம் சொல்லும்போது ஆரம்பத்தில் முன்ன சொல்லிட்டு இருந்தேன், இப்போ அதை நிறுத்திட்டேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ப தசாபுக்திகளுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும்னு சொல்லுவேன். அதில் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் ஜாதகத்துக்கு ஏற்ப ஓகே, அது என்ன தசாபுக்தி, அது என்ன தசைனா என்ன, புக்தினா என்ன அப்படின்ட்டு. அதாவது இதை வந்து ஒரு சின்ன டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அதுக்காக தான் இந்த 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 எபிசோடை நாங்கள் போடுறோம். இது ஆக்சுவலாக வந்து நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோவுடைய டியூட்ரிங் ஒரு டிவிஷன் பண்ண போகிறோம். அதாவது வேதிக் எக்ஸலன்ஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லிட்டு, வேதிக் எக்ஸலன்ஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லிட்டு, வேதிக் அஸ்ட்ராலஜி எப்படி பார்க்கணும், என்ன அடிப்படை தத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து ஒரு கிளாஸ் செஷன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து உண்டான ப்ரிலிமினரி வேலை போயின்னு இருக்கு. அதாவது என்னென்னா, ஜோசியம் கற்றுக்கணும், ப்ரொஃபஷனலாக இதை எப்படி கொண்டு போகணும், எப்படி சொல்லணும், ஏன்னா ஒரு ஜாதகம் வந்தால் எப்படி சொல்லணுங்கிறது தெரியணும் அப்படிங்கிறதுக்கு. அதில் சொல்லும்போது இந்த கிளாஸ் எடுக்கும்போது இந்த தசாபுக்தியெல்லாம் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். ஆனால் what is தசாபுக்தி, இதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தியை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு தெரியணும். அதுக்கப்புறமா இந்த தசாபுக்தியை எதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் தெரியணும். முதல்ல தசாபுக்தினா என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம். இப்போ let us assume ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால், அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் சந்திரன். அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து சந்திர தசை, அதாவது அந்த அந்த நட்சத்திர அதிபதியுடைய தசை ஆரம்பம். அவள் பிறக்கும்போது சந்திர தசை ஆரம்பம். அதுக்கப்புறம் சந்திர தசை 10 வருஷம், அதில் கர்ப்ப செல்லு போக ஒரு 8 வருஷம், 7 வருஷம், இல்லை 9 வருஷம், இல்லை 3 வருஷம். ஏன்னா அது முதல் பாதத்தில் பிறந்தால் அந்த 10 வருஷம், 9 வருஷம், 10 வருஷம் இருக்கும். இரண்டாவது பாதத்தில் இருந்தால் 7.5, 7.75, 7.5 வருஷம், 8 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். மூன்றாவது பாதத்தில் பிறந்தால் 5 வருஷத்துக்கு இருக்கும். நான்காவது பாதத்தில் இருந்தால் கர்ப்ப செல்லு போக கடைசி ஒரு 2.5 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா செவ்வாய் தசை ஆரம்பம். இப்படி கால்குலேட் பண்ணணும். இந்த தசையில் சந்திர தசையில் சந்திரன், செவ்வாய், ராகு, சனி, குருன்ட்டு மறுபடியும் அதை அந்தரங்களாக பிரிப்பாங்க. இப்படி பிரிக்கிறதுக்கு தசாபுக்தின்னு பேர். இந்த தசாபுக்திங்கிறது எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை வச்சு கால்குலேட் பண்ணணும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இதில் 2 இருக்குது. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டம், 12 கட்டம் இருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 கட்டங்களும் உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லும். அதில் வந்து 2 கட்டம் முக்கியம். ஒன்று வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ச அப்படின்ற போட்டிருக்கக்கூடிய சந்திரன் இருக்கக்கூடிய ராசி. ரெண்டாவது உங்கள் லக்னம் லான்னு போட்டிருக்கோம். தமிழில் லான்னு போட்டிருக்கோம். இங்கிலீஷில் வந்து LR ascendant ASCன்னு போட்டிருக்கோம். இந்த அசண்டன்ட் சைன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கை எத்தனை நாள் வாழ்வீங்க, உங்களுடைய லைஃப் ஸ்பேன் எவ்வளோ, உங்களுடைய கேரக்டர் என்னங்கிறது எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த அசண்டன்ட் சைன் தான். இதை பேஸ் பண்ணி தான் ராசி அமையும். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கையே அமையும். இந்த அசண்டன்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம்ங்கிறது வந்து உங்கள் உயிர், இந்த ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு. இந்த லக்னம் முன் ஜென்மத்தில், ஹிந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் முன் ஜென்மம் அடுத்த ஜென்மம்லாம் இருக்குது, நம்ம நம்புகிறோம். இப்போ வேற்று மதத்தினர், இப்போ இஸ்லாமியர்களோ இல்லை கிறிஸ்தவர்களோ இதை வந்து நம்ப மாட்டாங்க. அதில் நம்பிக்கை இருக்கா இல்லைன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு நம்ம பேச போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் வீட்டை பற்றி தான் நான் பேசுகிறேன். நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நடக்கிற தப்புக்கு பாதி காரணம் என்னென்னா, என் வீடு என்ன வேணால் குப்பையாக இருக்கலாம், நீ ஒழுங்காக இருக்கியான்னு அடுத்தவனை கேட்டுட்ருக்கோம். நான் அப்படி போகிறதுக்கு தயாராக இல்லை. என் வீடு சுத்தமாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை முறை ஒழுங்காக இருக்கணும், என் வாழ்க்கையை நான் ஒழுங்காக ஓட்டிகிட்டு போகிறேன்னா அப்படிங்கிறது தான். அதனால் நான் என்னுடைய ஹிந்து தர்மத்தில், நம்மளுடைய இந்து தர்மத்தில் இந்த தசாபுக்தியை எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த லக்னம்னு நான் சொன்னேன். இந்த லக்னம் உங்களுடைய உயிர். இந்த லக்னம் முன் ஜென்மத்தில் ஒரு உயிர் எடுத்திருக்கும், அந்த உயிர் ஒரு பிறப்பு எடுத்திருக்கும். அந்த உயிர் தான் இந்த உயிர் காமனாக இருக்கும். ஒவ்வொரு ஜென்மாலையும் அதே உயிர் தான் வந்துட்டு போகிறது. ஆனால் அந்த உடம்புங்கிறது ராசிங்கிறது மாறிட்டே இருக்குது. போன ஜென்மத்தில் எடுத்த உயிர், பிறந்த உயிர் ஒரு உடம்பு எடுத்திருக்கும். அதில் சில பாவ புண்ணிய கர்மாக்களை செய்திருக்கும். அதில் வந்து சில பாவ கர்மாக்கள் செய்த பலன் இந்த ஜென்மால அனுபவிக்கும். இதில் வந்து 3 விதமான கர்மாக்கள் உண்டு.
சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும், நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். இந்த கர்மாக்களுடைய தொடர்ச்சி இந்த ஜென்மால வரும். போன ஜென்மத்தில் அந்த உயிர் எடுத்த பிறப்பின் மூலமாக வரக்கூடிய கர்மா இந்த ஜென்மத்தில் அந்த லக்னம் எந்த இடங்கிறத ஃபிக்ஸ் பண்ணும். இந்த லக்னம் பிறந்ததுன்னா இந்த லக்னம் வந்து எப்படின்னா போன ஜென்மத்தில் பண்ண பாவ புண்ணிய கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜென்மத்தில், போன ஜென்மத்தில் வந்து யாருக்காவது நீங்கள் நிறையா துரோகம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஜென்மம் அடுத்தவர்களால் துரோகத்தை அனுபவிக்கிற மாதிரி தான் லக்னம் வரும். அதுக்கு அடுத்தது இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி இந்த ராசி உடம்பு எடுக்கும். இந்த உயிர் வந்து இந்த உடம்பு எடுத்துக்கும். இந்த உடம்பு எடுத்திருக்குங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறது தான் வந்து ராசி. இந்த உடம்பு சில அனுபவங்களை, சில கஷ்டங்களை அனுபவிக்கும். இந்த ஆன்மா என்ன பாவ புண்ணிய கர்மாவை அனுபவித்ததோ அந்த பாவ புண்ணிய கர்மாக்கள் இந்த உடம்பு தான் அனுபவிக்கும். That is, உங்கள் ஆன்மா அனுபவிக்கக்கூடிய செய்த பாவ புண்ணியங்களுக்கு கர்மாவை அனுபவிக்கிறது இந்த உடம்பு தான். அதாவது இந்த கர்மா வந்து இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு உண்டான டூல் தான் இந்த உடம்பு. உடம்புங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது, ஆன்மா தான் நிரந்தரம். அதனால தான் இந்த ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது, அந்த ஆன்மாவுக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறது இந்த உடம்பு. அதனால தான் ராசிக்கு பலன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, லக்னத்துக்கு பார்க்கணுமா ராசிக்கு பார்க்கணுமா அப்படின்ட்டு. லக்னத்துக்கு பார்க்கணும் அப்படின்னா எதுக்கு நாங்கள் ராசியை பார்க்கணும், ராசி பலனை பார்க்கணும்? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் அந்த லக்னம் தனக்குன்னு ஒரு உருவம் இல்லாதது. எப்படி வந்து பரம்பொருளுக்கு சிவபெருமானுக்கு உருவம் கிடையாதோ, அருவம் கொண்டவர் அப்படின்னு, அதே மாதிரி இந்த லக்னம் ஆன்மாவுக்கும் அருவமற்ற, உருவமற்றது, அருவமானது. அருவம்னா அதாவது உருவம் இல்லாதது, உருவம்னா ஒரு ஷேப் உள்ளது. இந்த லக்னத்துக்கு ஷேப் கிடையாது. அந்த ஷேப் கொடுத்து அந்த லக்னம் செய்த பாவ புண்ணிய கர்மாக்களை அனுபவிக்கிறது இந்த ராசி, அதாவது உடம்பு. அதனால தான் உடம்புக்கேற்ற பலன் சொல்லணும் அப்படிங்கிறது. இந்த உடம்புக்கேற்ற பலாபலன்கள் சொல்லக்கூடிய காலகட்டம், அதாவது டைம் டேபிள். நீங்கள் பண்ணின பாவ புண்ணிய கர்மாக்கள் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், திருமணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பாக்கியம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத லக்னத்தை வச்சு தான் சொல்லணுமே தவிர ராசியை வச்சு சொல்லக்கூடாது. ஆனால் லக்னத்துக்கு அதை அனுபவிக்க முடியாதுங்கிறதுனால ராசிக்கு உண்டான பலாபலன்களை அந்த ராசி எப்போ அதை அனுபவிக்குங்கிறத, அந்த உடம்பு எப்போ அனுபவிக்குங்கிறத சொல்லக்கூடிய அட்டவணை தான், டைம் டேபிள் தான் தசாபுக்தி. அதனால் தசாபுக்தியை பார்த்தா இப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கடக லக்னக்காரர்களுக்கு நான் எக்ஸாம்பிள் ஏன் இதை நான் கடக லக்னம் சொல்கிறேன்னா, நம்மளுடைய தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவரை தான் நான் ரெஃபர் பண்ணுவேன்.
அதில் என்ன கோயின்சிடென்ஸ் அப்படின்னு சொன்னால், நானுமே கடக லக்னம் தான். ஸோ கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி தசை அப்படின்னு வரும். அவங்களுடைய 40 வயசில் வரும். அந்த 40லேருந்து 50 வயசு, 57 வயசு, 59 வயசு, 40 to 59 or 45 to 64 இந்த டியூரேஷன் வந்ததுன்னா அது வந்து கடக லக்னமாக இருக்கிறவங்களுக்கு அது கூட இருக்கிறவங்களால் பாதிப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, இழப்புகள் ஏற்படும், இதெல்லாம் நடக்கும். இது கடக லக்னக்காரங்களுக்கு உண்டான வரமும் அதுதான், சாபமும் அதுதான். அதனால அதில் வந்து அவர் வந்து திரு மு. கருணாநிதி அவர்கள் வந்து அவர் வந்து ரிஷபராசி. கோஇன்சிடென்ட்லி நானும் ரிஷபராசி தான். நான் ஏன் இதை வந்து என்னையும் அவரையும் ரெஃபர் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னா, அவர் பொது வாழ்க்கையில் பெரிய லெவலில் இருந்தார். நான் இப்போ தான் பொது வாழ்க்கையில் சோஷியல் லைஃப்பில் வந்திருக்கேன். நான் வந்ததே என்னுடைய 48 வயசில் தான் வந்தேன். அவர் 20 வயசுலேருந்து 11 வயசுலேருந்து அவர் இருந்தார். ஆனால் அவர் லைம் லைட்டில் வந்தது பார்த்தீங்கன்னா அவருடைய 50 வயசுக்கு மேலே தான். அதுக்கு முன்னாடிலாம் அந்த அந்த ஐம்பெரும் தலைவர்களுக்கு அடுத்து தான் அவர் இருந்தார். அவருடைய 50 வயசுக்கு மேலே தான் அவர் பெரிய வளர்ச்சி அடைஞ்சார். அதனால் நானும் வளர்ச்சி அடைவேங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் ராசி என்னவோ அதில் நட்சத்திரம்னு இருக்கும். அந்த நட்சத்திரத்தை பொறுத்து இப்போ வந்து இது பேர் என்ன, புதனுக்கு உண்டான நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் ஆரம்பமே புதன் தசை தான் ஆரம்பம். அதே மாதிரி வந்து பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இவங்களுக்கு வந்து சனி தசை ஆரம்பம். ஸோ இவங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் அமையறதுக்கு, சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அந்தந்த தசாபுக்திகள் வரும்பொழுது தான் சில நல்ல விஷயம் நடக்கும், கெட்ட விஷயம் நடக்கும். உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய மாரகாதிபதின்னு இருக்கும். அந்த மாரகாதிபதியை வச்சு தான் அவங்களுடைய டெத்து டேட் ஃபிக்ஸ் ஆகும். மாரகஸ்தானம், மாரகாதிபதி, மாரக புக்தி வரும்போது அது வந்து 50 வயசா, 60 வயசா, 70 வயசான ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் லக்னத்தை பொறுத்து. அஷ்டமாதிபதி 8ஆம் வீட்டு அதிபதி தசை, அதில் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது வந்து இவங்களுக்கு பாதகமாக இருந்ததுன்னா அந்த பாதக நட்சத்திரத்தினுடைய காலம் வரும்பொழுது, அதாவது தசாபக்தி வரும்பொழுது இவங்களுக்கு சங்கடம் ஏற்படும், உயிர் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர கணக்கு. இந்த மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நிறைய மாற்றங்களை சொல்லக்கூடிய அந்த அட்டவணை பேர் தான் தசாபுக்தி. அதனால் வந்து தசாபுக்தியும் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். அதனால் அதை பேஸ் பண்ணி தான் ஜாதகமே கணிக்கப்படுகிற பலன்களே சொல்லப்படுகின்றது. இந்த தசாபுக்தியில் என்ன கஷ்டம் வரும், என்ன நல்லது வருங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கோச்சாரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். கோச்சாரம் எவ்வளவு முக்கியம்? கோல்சாரம்னு சொல்லுவாங்க. கோல்சாரம்னா கிரகங்களுடைய அமைப்பு, இன்னேத்து தேதியில் அமைப்பு. ஸோ தசாபுக்தியில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ, குழந்தை பிறப்பு, இதெல்லாமே எப்படி நடக்கும்னா, இந்த டைம் டேபிள் கொடுத்துட்டோம், நம்ம டைம் டேபிள் கொடுத்தாச்சு, இந்த டேட்டில் இது நடக்கும்னு. ஆனால் எப்படி நடக்கும், எந்த இடத்துல நடக்கும், எந்த ஊரில் நடக்கும், யார் மூலமாக நடக்குங்கிறத உங்களுடைய கோச்சாரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அதனால தான் நம்ம வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகம், உங்களுடைய தசாபுக்தி மற்றும் உங்களுடைய ஜனனகால லக்னம் மற்றும் ராசிக்கு ஏற்ற கோச்சார பலனையும் கால்குலேட் பண்ணிட்டு தான் இந்த ராசி பலனை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்களை சொல்கிறோம். இவ்வளவு கால்குலேஷன் இருக்கும்போது மேம்போக்கா என்ன பண்ணுறோம், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே ஹியூமன் கேரக்டர் எப்படின்னா, யாராவது ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, இப்போ வந்து ஒரு டெலிஃபோனில் ஒர்க் பண்ணுறவர், பிஎஸ்என்எல்லையோ இல்லை ஏர்டெல்லையோ ஒர்க் பண்ணுறவர் யாராவது வந்தாருன்னா, இவர் வந்து என்னோடய ஃப்ரெண்டு பிஎஸ்என்எல்ல ஒர்க் பண்ணுறாருன்னா, பிஎஸ்என்எல் என்கிட்ட ஃபோன் இருந்தது, பிஎஸ்என்எல் ஃபோன் இருந்தது, நான் சரண்டர் பண்ணிட்டேன், ஒர்க் சரியில்லை சார். அதாவது என்னென்னா, அவனை பார்த்த உடனே அவனை மட்டம் தட்டணும். இது ஏர்டெல்லில் அவன் வச்சுருப்பான், ஏர்டெல்லில் ரொம்ப சூப்பராக சர்வீஸ் இருக்கும். ஆனால் அவன் ஏர்டெல்காரனை பார்த்த உடனே அவன் சரியில்லை சார், ஏர்டெல் எனக்கு சர்வீஸே பண்ணதுன்னா நான் ஜியோவுக்கு மாறிட்டேன், நீ மாறினா என்னமோ கொடியாக முழுக போகிறது. ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும், அந்த ஆளை பொறுத்த வரைக்கும், இந்த ஏர்டெல் காரனையோ ஜியோ காரனையோ ஜிஆர்டியில் வாங்கினேன், எனக்கு ஜிஆர்டி ஒத்து வராது சார். உனக்கு ஒத்து வந்தா என்ன வராட்டி என்ன, அவன் ஜிஆர்டியில் ஒர்க் பண்ணுறான், ஒர்க் பண்ணுறது குத்தமாயா? நம்ம ஊரில் அதுதான் பிரச்சனையே. அது மாதிரி ஜோசிக்காரனை பார்த்த உடனே எனக்கு எப்படி இருக்கு ராசி பலன், உன் ராசி பலன் உனக்கு பொதுவான பலன் நம்ம வீடியோவில் போடுறோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, பாவம் கிராமத்துலேருந்துலாம் பண்ணுறாங்க. சாமி நாங்கள் கிராமத்துலேருந்து, பேர் என்ன, பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் கிராமத்துலேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு மிதுன ராசி எப்படி இருக்குது சாமி, அதை தானே போட்டிருக்கேன் அப்படின்னா. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ராசி பலனை மட்டும் பொதுவாக சொல்லக்கூடாது, உங்களுடைய ஜாதகத்தை அலசி ஆராய்ந்த பிறகு தான் இதை சொல்லணும். அந்த அலசி ஆராயும் போது உங்களுடைய ராசி, நட்சத்திரம், அதுக்குண்டான தசாபுக்திகள், அதுக்குண்டான கோச்சார பலன்கள் லக்னத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ வந்து 7.5 சனி நடக்குது, கும்பராசிக்காரங்களுக்கு கடைசி 2.5 வருஷம் நடக்கிறது. இவா ரெண்டு பேர்த்துக்குமே பொதுவாக பலன் என்ன, கஷ்டப்படுற நேரம், தேவையில்லாத கெட்ட பேர் இப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அவளுடைய லக்னம் நல்லா இருந்தது, அவளுக்கு மிதுன லக்னம், ரிஷப லக்னம், இல்லாட்டி வந்து துலா லக்னம் இருந்ததுன்னா அவளுக்கு டைம் இன்னும் நல்லாவே இருக்கும். பிரச்சனை வரும், கழுத்து வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனை அப்படியே இங்கே வந்துட்டு அப்படியே அப்படியே போயிடும். ஸோ இவளுக்கு கஷ்டம் இருக்காது. தனுசு லக்னக்காராளுக்கு, மகர லக்னக்காராளுக்கும் சரி, மகர லக்னம் மீன ராசியாக இருந்ததுன்னா இப்போ அவளுக்கு கஷ்டம் விலகக்கூடிய நேரம். கஷ்டம் வரும், ஆனால் விலகி போகும். அதே அவள் ரிஷப லக்னமாக இருந்து தனுசு ராசியாக இருந்தால், இல்லை தனுசு லக்னமாக இருந்து ரிஷப ராசியாக இருந்தால், தனுசு ராசியாக இருந்து கடக லக்னமாக இருந்ததுன்னா அவளுடைய பலன்கள் மாறுபடுவதற்கு, அதாவது லக்னத்தை மட்டும் பார்த்து சொல்லக்கூடாது, ராசியை மட்டும் பார்த்து பலன் சொல்லக்கூடாது. இதனால தான் தசாபுக்தி சொல்லும் பொழுது ராசி, நட்சத்திரம், லக்னம் ப்ளஸ் உங்களுடைய கோச்சார பலனையும் சேர்ந்து அனலைஸ் பண்ணிட்டு சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பேசிக்காக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தெரியாதவர்களுக்கு ஜோதிடம் சொல்வதே கடினமாகிவிடும். உங்களுக்கும் இல்லை, ஜோசியருக்கே இது தெரியலன்னா அப்போ அவளுக்கும் பலன் சொல்வது நடக்காது. அதனால தான் சில பேர் இப்போ வந்து சில பெரிய ஜோசியர்கள் ஆன்லைனில் பேசுகிறாங்க, டிவிலெல்லாம் பேசுகிறாங்க. அவளுக்கு மட்டும் என்ன, அவ ஜோசியம் மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக பலிக்கிறது, 100% 99% பலிக்கிறது. ஏன் அப்படின்னா அவள் இதை கரெக்டாக அனலைஸ் பண்ணுறான்னு அர்த்தம். ஸோ இந்த அனாலிசிஸ் பண்ணுறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோன்னு ஆசைப்படுறவங்க நம்மளுடைய Vedic School of Astrology, Vedic Excellence of அஸ்ட்ராலஜியில் join பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். நம்ம அதுக்கு தனியாக வீடியோ போடுவோம், அதுக்கு தனியாக நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம். இப்போதைக்கு அதுக்கு வந்து ப்ரிலிமினரி ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக மேலும் மேலும் ஸ்டடி பேஸ்டு, அதாவது அறிவு நாலேஜ் ஷேரிங் நான் அப்பப்போ கொடுக்குறேன். தேவைப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் என்னுடன் தொடர்பில் இருக்கலாம். வாழ்த்துக்கள்.